வணக்கம் மக்களே, இன்றைய வீடியோவில் நாம் பிரம்ம அஸ்தி தோஷத்தை பற்றியும் சிவபெருமான் மற்றும் பார்வதி பிரம்மதேவனிடையே நிகழ்ந்த அதிசயமான நிகழ்வுகளை பற்றியும் அறியப் போகிறோம். மேலும் அங்காள பரமேஸ்வரி என்ற பெயரில் மேல்மலையனூரில் குடிகொண்ட அம்மனுடைய முழு தகவல்களையும் பகிர்ந்து கொள்ளவிருக்கிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்கள் ஆன்மீக அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் மக்களே. கதையின் தொடக்கம் பழங்காலத்தில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி கைலாய மலையில் அமைதியான முறையிலே வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் பிரம்மதேவன் தனது ஆணவத்தால் சிவபெருமான் உருவத்தில் பார்வதி தேவியின் முன் தோன்றி அவரை அவமானப்படுத்தினான். பிரம்மனின் கேள்விகள் பார்வதியை கடுமையாக வருத்தியது. அவள் என் மனதை கலங்கரித்தவரின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என சிவபெருமான் முன் முறையிட்டாள். இதனால் கோபமுற்று சிவபெருமான் தனது சூடாயத்தைக் கொண்டு பிரம்மனின் ஐந்தாவது தலையை வெட்டினார். இதனால் பிரம்மதேவன் சிவபெருமான் மீது கடுமையான சாபம் ஒன்றை விதித்தார். உனது கைகளில் எனது தலையின் மண்டை ஒரு ஒட்டிக்கொண்டே இருக்கும் என்றும் நீ எங்கு சென்று உணவை வாங்கினாலும் அந்த உணவை அந்த கபாலமே உண்ணும் என சாபத்தை விதித்தார். உன்னால் உணவு உண்ண முடியாமல் பசியால் பித்தனாக வாழ வேண்டும் எனவும் கடுமையான சாபத்தை விதித்தார். சாபத்தால் பீடிக்கப்பட்ட சிவபெருமான் காடு மேடு என அனைத்து இடங்களிலும் அலையத் தொடங்கினார். அவர் துயரத்தை பார்த்த பார்வதி தேவி திருமாலிடம் ஆலோசனைக்குச் சென்றார். திருமால் மேல்மலையனூரில் அக்னி தீர்த்தம் எனப்படும் புனித இடத்தில் சென்று நவதானியங்களால் சிறப்புணவு ஒன்றை தயாரித்து மூன்று உருண்டைகளாக சிவபெருமான் முன் வைக்க வேண்டும் எனவும், மூன்றாவது உருண்டையை ஊட்டும் பொழுது அந்த பிரம்ம கபாலம் வானத்தை நோக்கி மேலே செல்லும் எனவும், அப்பொழுது இந்த சாபம் நீங்கும் எனவும் அவர் கூறினார். பார்வதி தேவியின் வழிகாட்டுதலின் கீழ் சிவபெருமான் அக்னி தீர்த்தத்தில் புனித குளியலை மேற்கொண்டார். பார்வதி நவதானிய உணவை மிகவும் அருமையான முறையில் சமைத்திருந்தார். மூன்று உருண்டைகளாகவும் வடிவமைத்து சிவபெருமானுக்கு ஊட்ட முற்பட்டார். முதல் இரண்டு உருண்டைகளை பிரம்ம கபாலமே உண்டது. மூன்றாவது உருண்டையும் அதுவே உண்ணும் என்பதால் அதனை வானத்தை நோக்கி வீசி எறிந்தார். அதனை பிடித்து உண்பதற்காக பிரம்ம கபாலம் சிவனின் கைகளில் இருந்து கீழே வந்தது. வானத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த பிரம்ம கபாலத்தை மீண்டும் ஒட்டிக்கொள்ளாமல் இருக்கும் பொருட்டு சிவபெருமான் தன்னுடைய கைகளை உள்ளங்கையை அழுத்தி பிடித்துக் கொண்டார். இதனால் பிரம்ம கபாலம் மீண்டும் கீழே வந்து தரையில் விழுந்தது. மேலும் சிவபெருமான் சாப விமோசனமும் பெற்றார். பின்னர் பார்வதி தேவி தனது சக்தியை பயன்படுத்தி மேல்மலையனூரில் அங்காள அம்மனாக புதிய பெயருடன் மக்களுக்கு அருள் பளிக்கும் எண்ணத்தோடும் அவள் அங்கு தோன்றினாள். அவள் மக்களின் துயரங்களை அகற்ற தோன்றியவளாகவே அப்பகுதி மக்கள் அனைவரும் அவளை கைவண்டு கையெடுத்து கும்பிட்டு வணங்கி வாழ்ந்தனர். மக்களுக்கு நன்மை செய்யும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகளை அழித்து மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் தெய்வமாகவும் இருந்து வந்தாள். அதனால் மக்கள் அங்காள அம்மனை தங்களின் நம்பிக்கை தெய்வமாகவே வழிபடத் தொடங்கினர். ஒவ்வொரு மாசி மாதமும் மிகவும் பெரிய விழா இருக்கப்பட்டு அம்மனுக்கு கொண்டாட்டங்கள் நடைபெறும்.
அந்த காலகட்டங்களிலும் அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவளாக கருதப்படுகிறாள். மேலும் இக்கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களாக இருப்பவை: ஆணவம் எப்பொழுதுமே அழிவுக்கே வழிவகுக்கும் எனவும், தெய்வ அனுகிரகம் உண்மையான பக்தியாலும் நம்பிக்கையாலும் பெற முடியும் எனவும் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த கதையை கேட்டு உங்களுக்கு பயனாக இருந்தால் நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இந்த ஆன்மீக கதை பகிர்ந்து அவர்களின் ஆன்மீக அறிவையும் வளர்க்க உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.